இன்றைய ஒட்டுமொத்த டெக்னாலஜி உலகிலும் ஏஐ தான் ஆதிக்கம் செலுத்தி வருகிறது. உலகில் அடுத்த கட்ட வளர்ச்சி ஏஐ நோக்கியதான் இருக்கும் அப்படின்னு பல வல்லுநர்கள் சொல்லிட்டு வராங்க. தற்போது வரை இந்த ஏஐ துறையில் அமெரிக்க நிறுவனங்களே ஆதிக்கம் செலுத்திட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தற்போது உலக அளவில் கவனம் ஈர்த்துள்ளது DeepSeek. ChatGPT, Gemini, Meta, Grok என ஏகப்பட்ட ஏஐ மாடல்கள் உள்ளன. அப்படி இருக்கும்போது இந்த deepseek மாடல் மட்டும் ஏன் பேசுபொருள் ஆனது? சீனாவுக்கு உயர் ரக சிப்களை ஏற்றுமதி செய்ய அமெரிக்கா தடை விதித்துள்ள இந்த சூழலில் deepseek செயலி வெளியாகி அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. அமெரிக்காவை அடுத்து இந்திய பங்குச் சந்தையிலும் டீப்சீக்கின் தாக்கம் தெரிகிறது. குறிப்பாக இந்த ஒரு செயலியால் அமெரிக்க சந்தையில் பெரும் சரிவு ஏற்பட்டுள்ளது. அமெரிக்காவை ஆட்டம் காண வைத்த deepseek நிறுவனர் யார், இந்த டீப்சீக்கின் பின்னணி என்ன போன்ற பல தகவல்களை இந்த வீடியோவில் விரிவா பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. உலக அளவில் மக்கள் மத்தியில அதிக கவனம் ஈர்த்திருக்கு சீனாவினுடைய ஸ்டார்ட் அப் நிறுவனமான டீப்சீக்கின் ஏஐ அசிஸ்டன்ட். இப்போதைக்கு ஏஐ உலகில் அதிகம் பேசப்படும் ஏஐ அசிஸ்டண்டாக deepseek உள்ளது. deepseek என்பது ChatGPT உடன் போட்டியிட வடிவமைக்கப்பட்ட ஒரு சீன ஏஐ சாட்போட். இந்த ஆப் உலகம் முழுவதும் பிரபலம் அடைஞ்சிட்டு வருது. ஆனா இது அமெரிக்காவின் ஏஐ மேலாதிக்கத்தை உடைத்தது மட்டுமில்லாம அமெரிக்க தொழில்நுட்ப நிறுவனங்களின் எதிர்காலம் குறித்த கேள்விகளையும் எழுப்பியிருக்கு. இதுல அப்படி என்னதான் இருக்கு அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். பல கோடி முதலீட்டில் கூகுள், மெட்டா, எக்ஸ் மாதிரியான டெக் நிறுவனங்களும் சாட்ஜிபிடியினுடைய தாய் நிறுவனமான ஓபன் ஏஐயும் பல ஆண்டுகளாக மேற்கொண்ட ஏஐ முயற்சியினை வெறும் சில மாதங்களிலே தகர்த்திருக்கு deepseek. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இந்த முயற்சி தொடங்கப்பட்டது. DeepSeek coder large language model என்று சொல்லக்கூடிய L L M, DeepSeek V two, DeepSeek V three மற்றும் deepseek R one lite பதிப்புகள் வெளியாகியிருக்கு. இந்த சூழலில் ஏஐ உலகில் முன்னோடியாக உள்ள சாட்ஜிபிடியை அமெரிக்காவில் ஆப்பிள் ஆப் ஸ்டோரில் பின்னுக்கு தள்ளி முதலிடம் பிடித்துள்ளது deepseek. இது முழுக்க முழுக்க இலவசமானது என்பதே இதற்கு முக்கியமான காரணம். இதே போன்ற அதிநவீன மேம்பட்ட வசதிகளை சாட்ஜிபிடியில நம்ம பயன்படுத்த வேண்டும் அப்படின்னா நாம் அதுக்கு தனியா கட்டணம் செலுத்த வேண்டும். ஆனா இந்த deepseek AI மாடல் முழுக்க முழுக்க இலவசம். இதை பயன்படுத்த நாம ஒரு ரூபாய் கூட செலுத்த தேவையில்லை. அதே போல இந்த deepseek என்பது ஒரு ஓபன் சோர்ஸ் ஏஐ டூல். இதுவே டீப்சீக்கை மற்ற ஏஐ டூல்கள்ல இருந்து தனித்து காட்டுது. ChatGPT, Gemini போன்றவை க்ளோஸ் சோர்ஸ் ஏஐ மாடல். அதில் என்ன மாதிரியான கம்ப்யூட்டர் கோட்களை பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஆனா இந்த deepseek AI என்பது ஓபன் சோர்ஸ். அதனால யார் வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் கம்ப்யூட்டர் கோடுகளை ஈஸியா தெரிஞ்சுக்கலாம், அதுல எடிட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் இதனுடைய தனி சிறப்பு. இதுல deepseek we three தற்பொழுது அதிக அளவு பயனர்களால பயன்படுத்தப்படுகிறது. அதனுடைய எதிர் விளைவு தான் அமெரிக்காவில் ஆப்பிள் ஆப் ஸ்டோரில் முதலிடம் பிடிக்க காரணமா இருக்கு. கடந்த டிசம்பர் மாதம் தான் deepseek we three பொது பயன்பாட்டுக்கு வெளியானது. கடந்த எட்டாம் தேதி இந்தியாவிலும் பத்தாம் தேதி அமெரிக்காவிலும் இது அறிமுகமாச்சு. இணையதளம் மற்றும் செயலி வடிவில இதனை யூசர்கள் பயன்படுத்தலாம். தமிழ் மொழியிலும் இதை பயன்படுத்த முடியும். கதை, கட்டுரை, கவிதை, கணக்கு உள்ளிட்டவற்றை நொடி பொழுதுல தருகிறது deepseek ai. இப்போதைக்கு இதுல டெக்ஸ்ட் வடிவில் மட்டுமே யூசர்கள் உரையாட முடியுது. deepseek we three வெர்ஷனை வெறும் ஐந்து புள்ளி ஐம்பத்தி எட்டு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் செலவுல வடிவமைக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக இந்த ஒரு செயலியால அமெரிக்க சந்தையில பெரும் சரிவு ஏற்பட்டிருக்கு. அமெரிக்க தொழில்நுட்ப நிறுவனமான என்விடியாவின் பங்குகள் இரண்டு நாட்கள்ல பதினைந்து சதவீதத்திற்கும் அதிகமாக சரிந்திருக்கு. இதன் காரணமாக இந்த நிறுவனத்தினுடைய சந்தை மதிப்பு அறுநூறு பில்லியன் டாலர்கள் குறைஞ்சிருக்கு. அமெரிக்காவை தவிர இந்திய பங்கு சந்தையிலும் டீப்சீக்கின் தாக்கம் தெரிகிறது. இந்திய சந்தையில சில நிறுவனங்களினுடைய பங்கு விலைகள் கடந்த இரண்டு முதல் முப்பத்தி மூன்று வர்த்தக அமர்வுகளில் ஐம்பது சதவிகிதம் குறைஞ்சிருக்கு. செயற்கை நுண்ணறிவிற்கு தேவையான உயரிய சிப் தொழில்நுட்பத்தை சீனாவிற்கு விற்பனை செய்வதற்கு அமெரிக்கா கட்டுப்பாடுகளை விதித்து வரக்கூடிய சூழலில்தான் டீப்சீக்கின் எழுச்சி ஏற்பட்டிருக்கு. அதாவது சீனாவுக்கு உயர் ரக சிப்களை ஏற்றுமதி செய்ய அமெரிக்கா தடை விதிச்சிருக்கு. இந்த சூழலில் தான் deepseek செயலி வெளியாகி அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியிருக்கு. deepseek தொடங்கப்பட்டு இருபது மாதங்களே ஆகியிருக்கு. ஆனால் தன்னுடைய புரட்சிகரமான ஏஐ அசிஸ்டன்ட் மூலம் உலகின் கவனத்தை ஈர்த்தது மட்டுமில்லாம ஏஐக்கான புதிய அணுகுமுறையுடன் உலக சந்தையையும் ஆட்டம் காண வைத்திருக்கு. இதனுடைய வருகையால அமெரிக்க நிறுவனங்கள் ஏற்கனவே என்ன செய்வது என்று தெரியாம திகைச்சு போயிருக்காங்க. இந்த சூழலுக்கு நடுவே டீப்சீக்கின் வெற்றி அதன் நிறுவனர் Liang வென்பெங்கை பெரும் புகழின் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கு. அமெரிக்காவை ஆட்டம் காண வைத்த deepseek நிறுவனர் Liang Wenfeng யார்? இவரின் பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தா, deepseek அறிமுகமாகி அமெரிக்க டெக் ஜாம்பவான்களை வியக்க வைத்தது ஒரு புறம் அப்படின்னா, சீனாவுக்கு வெளியே சென்று படிக்கவோ அல்லது பணிபுரியவோ செய்யாத ஒரு பொறியியல் பட்டதாரி இப்படிப்பட்ட ஒரு சாதனையை எப்படி செய்தார் என்பதுதான் அவர்களுக்கு ஒரு பெரிய பேர் அதிர்ச்சியா இருக்கு. தொடக்கப்பள்ளி ஆசிரியரினுடைய மகனாக Liang Wenfeng சீனாவின் குவாங்டாங் நகரில் வளர்ந்தவர். தன்னுடைய இளங்கலை மற்றும் முதுகலை பட்டங்களை சீனாவினுடைய பழமையான பல்கலைக்கழகங்களில் ஒன்றான ஜெஜியாங் பல்கலைக்கழகத்துல முடிச்சிருக்காரு. தன்னுடைய வகுப்பு தோழர்களுடன் இணைந்து Liang இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு உள்நாட்டு பங்குகளை வர்த்தகம் செய்ய தொடங்கினார். வெளிநாட்டு அனுபவங்கள் இல்லாத அவர்கள் பல்வேறு உத்திகளை பரிசோதித்து பிறகு இரண்டாயிரத்தி பதினைந்தில் ஐஃபிளையர் தளத்தை தொடங்கினாங்க. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அதனுடன் மெஷின் லேர்னிங்கை இணைத்தாங்க. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மெஷின் லேர்னிங் அவர்களின் தயாரிப்புகளில் முழுமையாக இணைக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஆராய்ச்சிக்காக ஒரு செயற்கை பொது நுண்ணறிவு ஆய்வகத்தை ஐஃபிளையர் தொடங்கியது. அதே ஆண்டில் ஐஃபிளையரை பிரதான முதலீட்டாளர்களில் ஒருவராக கொண்டு அந்த ஆய்வகம் DeepSeek மாறியது. இவருக்கு வயது நாற்பது. தகவல் மற்றும் எலக்ட்ரானிக் பொறியியல் பட்டதாரியான இவரு என்விடியா ஏ ஹண்ட்ரட் சிப்கள் மூலம் இந்த பெரிய செயற்கை தொழில்நுட்ப சாம்ராஜ்யத்தை கட்டமைச்சிருக்காரு. இருந்தாலும் தற்பொழுது இந்த சிப்களை சீனாவுக்கு ஏற்றுமதி செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஏஐ உலகில் முன்னோடியாக உள்ள சாட்ஜிபிடியை அமெரிக்காவில் ஆப்பிள் ஆப் ஸ்டோரில் பின்னுக்கு தள்ளி முதலிடம் பிடித்துள்ளது deepseek. பல மில்லியன் டாலர் முதலீட்டில் கூகுள், மெட்டா, எக்ஸ் மாதிரியான டெக் நிறுவனங்களும் சாட்ஜிபிடியின் தாய் நிறுவனமான ஓபன் ஏஐயும் பல ஆண்டுகளாக மேற்கொண்ட ஏஐ முயற்சியினை தகர்த்துள்ளது deepseek. deepseek அமெரிக்காவிற்கு ஒரு வேக்கப் கால் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. deepseek r ஒன்னில் அமெரிக்க சந்தைகளில் தொழில்நுட்ப பங்குகள் ஒன் ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் அளவிற்கு இழப்பை சந்தித்துள்ளன. மேலும் deepseek R one Python மற்றும் ஜாவா போன்ற புரோகிராமிங் லாங்குவேஜ்களில் கைத்தேர்ந்ததா இருக்கு. எளிதாக இவற்றில் கோடிங் செய்கிறது. மற்றொரு புறம் சாட்ஜிபிடி நகைச்சுவைகளை கூறுவது, கதை சொல்வது போன்ற படைப்பாற்றலில் சிறந்து விளங்குது. deepseek ஓபன் ஏஐ மற்றும் கூகுள் போன்ற நிறுவனங்களை விட குறைவான கம்ப்யூட்டிங் பவரை பயன்படுத்தி சக்தி வாய்ந்த ஏஐ மாடல்களை உருவாக்கும் திறனை வெளிப்படுத்த முடியும் அப்படின்னு நிரூபணம் செஞ்சிருக்கு. அதாவது ஓபன் ஏஐ மற்றும் கூகுள் போன்ற நிறுவனங்கள் தன்னுடைய ஏஐ மாடலை ஹண்ட்ரட் சிப் கொண்டு செயல்படுத்தினால் சீனாவின் deepseek வெறும் ஐம்பது சிப்களை வைத்து இந்த இரண்டையும் காட்டிலும் சக்தி வாய்ந்த ஏஐ மாடல்களை உருவாக்கியிருக்கு. இதனால இனி வரும் காலத்தில் செமிகண்டக்டர் சிப் தேவை ஏஐ துறையில குறையும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. இதனால என்விடியா போன்ற நிறுவனங்களினுடைய உயர் செயல்திறன் கொண்ட சிப்களுக்கான தேவையை குறைக்கக்கூடும் மற்றும் பல நிறுவனங்கள் ஏஐ மாடல்களை உருவாக்க குறைந்த அளவில் மட்டுமே செலவிடப்படும். இதனால சிப் தயாரிக்கும் நிறுவனங்களின் வர்த்தகம் பாதிக்கப்படும். இதனால செமிகண்டக்டர் சிப் துறை அதிக அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு. அதிலும் குறிப்பா என்விடியா பங்குகளை பதினேழு சதவிகிதம் வரையிலும் சரியக்கூடிய அளவுக்கு deepseek சக்தி வாய்ந்த தளமா மாறியிருக்கு. deepseek தேவையை பயன்படுத்த அதிகப்படியான மக்கள் உலகம் முழுவதில் இருந்தும் பதிவு செய்யும் வேளையில இந்த தளத்தில் பெரிய அளவிலான சைபர் அட்டாக்கும் நடந்திருக்கு. இதனால தன்னுடைய சேவைகளில் குறிப்பிடத்தக்க தடையை விதிச்சிருக்கு deepseek நிறுவனம். ஆனா deepseek சேவையை பயன்படுத்த எந்த தடையும் இல்லை. சைபர் தாக்குதல் தற்காலிக தடங்கள் அப்படின்னாலும் ஏஐ துறையில் சைபர் பாதுகாப்பினுடைய வளர்ந்து வரும் முக்கியத்துவத்தையும் இந்த பிரச்சனை எடுத்துக்காட்டுது. deepseek போன்ற நிறுவனங்களில் வருகையால செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் இனி அமெரிக்க நிறுவனங்களின் கட்டுப்பாட்டில் மட்டும் இருக்காது என்பது நிரூபணமாகிறது. deepseek மூலம் செயற்கை நுண்ணறிவு துறையில் ஒரு புதிய போட்டி உருவாகியுள்ளது. நீங்கள் deepseek r one சேட்பாட்டை இலவசமாக டவுன்லோட் செய்து கொள்ளலாம். இது இந்தியாவில் ஆப்பிளின் ஆப் ஸ்டோர் மற்றும் ஆண்ட்ராய்டு பிளே ஸ்டோர்ல கிடைக்குது. இதனை deepseek இணையதளத்தில இருந்தும் கூட இலவசமா டவுன்லோட் செஞ்சுக்கலாம். இதனால தான் இப்போது ஏஐ தொழில்நுட்ப உலகில் அமெரிக்காவை பின்னுக்கு தள்ளி சீனா முன்னேறி இருக்கிறது.